தன் முகத்தை தானே கண்ணாடியில் பார்த்து தன்னைத்தானே ரசித்து கொண்டிருந்தாள் சங்கவி. அப்போது பின்னால் இருந்து, அடியே நீ அழகா தாண்டி இருக்க, வாடி வந்து அம்மாவுக்கு உதவி பண்ணுமா என்று அவளுடைய அம்மா கெஞ்ச, இருமா வர்றேன் என்று அம்மாவின் அருகில் வந்து, ஏமா கத்துற என்று சினுங்கினாள். அதை பார்த்த அவளுடைய அம்மா, ஏண்டி ஒரு ஆளா கடந்து எவ்வளவு கஷ்டப்படுறேன், அது உன் கண்ணுக்கு தெரியலையா? தோப்புக்கு போன உன் அப்பாவும் தம்பியும் சாப்பிட வந்துருவாங்கல்ல, வதக்கி வச்சிருக்க தக்காளி வெங்காயத்தை மிக்சியில் போட்டு சட்னி அரைச்சு கொடு என்று சொல்ல, ஏதோ பெரிய வேலை சொன்னது போல மிகவும் சலிப்போடு சட்னியை அரைத்தாள். அரைத்த சட்னியை பாத்திரத்தில் மாற்றி வைத்துவிட்டு மீண்டும் கண்ணாடி முன் வந்து நின்று தன் உடையை சரி செய்ய ஆரம்பித்தாள். சிறிது நேரத்தில் சங்கவியின் தம்பியும் அப்பாவும் சாப்பிட வந்துவிடவே அவர்களுக்கு இட்லி எடுத்து பரிமாறிக்கொண்டிருந்தாள் சங்கவியின் அம்மா மல்லிகா. அப்போது சாப்பிட்டு கொண்டிருந்த தன் புருஷனிடம் மல்லிகா, உங்க பொண்ணு ஒரு வீட்டு வேலையும் பார்க்க மாட்டா, எப்ப பார்த்தாலும் கண்ணாடி பக்கத்திலே நின்று ஜோடிச்சுக்கிட்டே இருக்கா, அவளை என்னன்னு கேளுங்க என்று சொல்ல, சரி சரி விடு, வயசு பொண்ணு அப்படித்தான் இருப்பா, சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டா போகுது என்று சங்கவியின் அப்பா சொல்ல, அதை கேட்ட அவள் சந்தோஷமாக வெக்கப்பட்டு கொண்டாள். அப்போது மல்லிகா, ஆமா அவளுக்கு ஒரு வீட்டு வேலையும் தெரியல, சமைக்கவும் கத்துக்கல, இவளை கல்யாணம் பண்ணி வச்சு நாம தான் பேச்சு வாங்கணும் என்று முணங்க, அடி விடு, நீ என்ன கல்யாணம் ஆன புதுசுல நல்லாவா சமைச்ச, அப்படி இப்படின்னு கற்றுக்கிட்டு தானே சமைக்க ஆரம்பிச்ச என்று மல்லிகாவின் புருஷன் அவளை சொன்னதும், அதை எதுக்கு இப்போ சொல்லி காட்டணும், சமைக்க தெரியலைன்னா உங்கள் அம்மா என்னைய சும்மாவா விட்டுச்சு, ஏதாவது சொல்லி என்னைய திட்டிக்கிட்டே தானே இருந்துச்சு என்று கோவப்பட, மல்லிகா அப்போ இருந்தவங்க அப்படித்தான் விடு, இன்னையிலிருந்து உன் மகளுக்கு சமைக்க கற்றுக்கொடு என்று தன் புருஷன் சொன்னதும், ஆமாம் உங்கள் மக அப்படியே நான் சொல்கிறத கேட்டுருவா, அடுப்படி பக்கம் வான்னு கூப்பிட்டாலே பதறி அடித்து ஓடிடுறா, நான் என்ன பண்ணுவேன், உங்கள் பொண்ணுக்கிட்ட நீங்களே சொல்லுங்க என்று மல்லிகா மற்ற வேலையை பார்க்க சென்று விட்டாள். சாப்பிட்டு முடிந்ததும் சங்கவியின் அப்பா அவளை அழைத்து, ஏமா உனக்கு கல்யாணம் பண்ணணும்ல, இப்படி எந்த வேலையும் பார்க்காம எதுவும் தெரியாம இருந்தா வாக்கப்பட்டு போற வீட்டில் நீ ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்குமா, அதனால அப்பா சொல்றத கேளு, அம்மா சமைக்கும்போது பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் கத்துக்க, உன் அம்மாவும் அப்பாவும் எல்லா நேரத்திலையும் உன் கூட இருக்க முடியாது என்று பாசமாக தன் மகளிடம் சொன்னதும் அவள் யோசித்து பார்த்துவிட்டு சரிப்பா என்று சொல்லி தன் அம்மாவிடம் வந்து, அம்மா இப்போ உனக்கு மனசு நிம்மதியா இருக்கா, அப்பா கிட்ட என்னை சொல்லி கொடுத்து வீட்டு வேலையை செய்ய வச்சிட்டீல என்று தன் அம்மாவை கோபித்து கொள்ள, அடியே இத்தனை வருஷமா எல்லா வேலையும் நான் தானே பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ கல்யாணம் பண்ணி போனதுக்கப்புறமா உன் அப்பனுக்கும் உன் தம்பிக்கும் நான் தானே சமைக்க போகிறேன், பொண்ணா பிறந்தா வீட்டு வேலையை கற்றுக்கணும்டி, உன்னைய கஷ்டப்படுத்தணும்னு அம்மா நினப்பனாடி இன்னையிலிருந்து அம்மாவோட சேர்ந்து சமையல் வேலை, வீட்டு வேலை எல்லாத்தையும் கற்றுக்க, சரியா என்று மல்லிகா தன் மகளை கெஞ்சியதும் சினுங்கியபடி உம் என்று இருந்தாள். அதை பார்த்த மல்லிகா, அடியே கிளிப்பிள்ளைக்கு சொல்றது மாதிரி சொல்றேன், உனக்கு புரியுதா? வா இந்த பாத்திரத்தை கழுவு என்று அதட்ட ஆரம்பித்ததால் தன் அம்மாவின் கோபத்திற்கு பயந்து சிறு சிறு வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள் சங்கவி. சிறுபிள்ளைத்தனமாக சுற்றி திரிந்தவளுக்கு வீட்டு வேலையை பார்க்கச் சொல்லவும் எதையோ பறிகொடுத்தவள் போல் முகத்தை வைத்து கொண்டாள். அது அவளின் அம்மா மல்லிகாவிற்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததால் தன் மகளின் அருகில் சென்று, அம்மா சொல்றதுக்கெல்லாம் மூஞ்சி உம்முன்னு வச்சிருக்க, நீ இப்படி கஷ்டப்பட்டு வேலை செய்ய வேணாம் போ என்று தன் மகளிடம் செல்லமாக கோவித்து கொள்ள, சரிம்மா நான் சந்தோஷமா வேலை பார்க்குறேன் என்று தன் அம்மாவை சமாதானம் செய்தாள். சிறிது நேரத்தில் அம்மாவும் மகளும் சிரித்து பேச ஆரம்பித்தனர். சில நாட்களில் சங்கவி தன் அம்மாவிடம் சமையல் வேலைகளையும் வீட்டு வேலைகளையும் கற்றுக்கொண்டாள். ஒரு நாள் இரவு தன் அம்மாவை சமையல் செய்ய விடாமல் அவளே சமைத்தாள். மல்லிகாவுக்கு தன் மகளை நினைத்து பெருமையாக இருந்தது. அவளுக்கு பொறுப்பு வந்துவிட்டதாக சந்தோஷம் அடைந்தாள். சங்கவி செய்த சமையலை எல்லோரும் விரும்பியே சாப்பிட்டனர். சங்கவியை அவளுடைய அப்பா தம்பியும் கூட பாராட்டினார்கள். அது அவளுக்கு சந்தோஷத்தை கொடுத்தது. மல்லிகாவின் 2 பிள்ளைகளும் வளர்ந்து விட்டதால் மல்லிகா தன் மகள் அருகிலும் அவளுடைய கணவன் தன் மகன் அருகிலும் தூங்குவது வழக்கம். காலை 6 மணி ஆனது. எப்போதும் 5 மணிக்கெல்லாம் எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு சமையல் வேலையை ஆரம்பிக்கும் மல்லிகா இன்று ஏனோ இன்னும் தூக்கத்திலிருந்து எழாமல் இருந்தாள். தன் அம்மா இன்னும் எழாமல் இருப்பதால் சங்கவி எழுந்து வீட்டு வேலைகளை பார்க்க ஆரம்பித்தாள். தன் அம்மா எழுந்து வருவதற்குள் எல்லா வேலைகளையும் பார்த்துவிட வேண்டும் என நினைத்து வேகமாக வேலைகளை பார்த்தாள். மல்லிகாவின் கணவன் எழுந்து பார்க்கும்போது மல்லிகா இன்னும் எழாமல் இருப்பது அவருக்கே ஆச்சரியமாக இருந்தது. சரி, ஏதோ ஒரு அலுப்பில் தூங்குகிறாள் என மல்லிகாவை எழுப்பாமல் சென்று சமையல் செய்யும் தன் மகள் சங்கவியை பார்த்து, என்னம்மா இன்னைக்கு உங்க அம்மா இவ்வளவு நேரம் தூங்குறா என்று கேட்க, விடுங்கப்பா, அம்மா பாவம் எவ்வளவு வீட்டு வேலை பார்க்குது, நான் வீட்டு வேலையை செஞ்சு பார்க்கவும் தாப்பா எவ்வளவு கஷ்டம்னு தெரியுது, அம்மா முழிக்கிற வரைக்கும் எழுப்ப வேண்டாம்ப்பா என்று தன் மகள் சொல்வதை கேட்டு மிகவும் ஆச்சரியமடைந்தார் சங்கவியின் அப்பா. எல்லா வேலைகளும் முடிந்து சங்கவி தன் தம்பியையும் அப்பாவையும் சாப்பிட அழைத்தாள். அப்போது, அம்மா இன்னைக்கு என்ன இவ்வளவு நேரம் தூங்குது என்று அம்மாவின் அருகில் சென்று அம்மா அம்மா என்று பல முறைக்கு மேல் கூப்பிட்டும் மல்லிகாவிடம் எந்த ஒரு அசைவும் இல்லை என்று தெரிந்ததும், அப்பா இங்க வாங்க, அம்மா எந்திரிக்க மாட்டுது என அழ ஆரம்பித்தாள். தன் மகளின் கதறல் கேட்டு பதறியபடி ஓடி வந்த மல்லிகாவின் புருஷன், மல்லிகா புள்ள பயப்படுதில்ல, எந்திரி என்று கெஞ்சினார். மல்லிகாவிடம் எந்த அசைவும் இல்லாததால் தன் மனைவி இறந்து விட்டாள் என்று புரிந்து கொண்ட மல்லிகாவின் கணவன் அந்த இடத்திலேயே இடிந்து போய் உட்கார்ந்தார். தன் மனைவியை பார்த்து, என்ன மல்லிகா உனக்கு இம்புட்டு அவசரம், உன் பிள்ளைங்க கல்யாணத்தை பார்க்காம இவ்வளவு வேகமா கண்ணை மூடிட்ட, இப்படி விட்டுட்டு போயிட்டியடி என்று தலையில் அடித்துக்கொண்டு அழுதார். தன் அப்பா சொல்வதை கேட்டு கதறிக்கொண்டு தன் அம்மாவின் மீது விழுந்து அழுதாள் சங்கவி. அவள் அழுத சத்தம் அந்த தெருவுக்கு கேட்க அனைவரும் ஓடி வந்து பார்த்துவிட்டு கண்ணீருடன் நின்றனர். எவ்வளவு அழுதாலும் தன் மனைவி திரும்ப வரப்போவதில்லை என்று நினைத்த மல்லிகாவின் கணவன் கதறி அழுது கொண்டிருந்த மகளையும் மகனையும், நான் இருக்கேன்ல, அப்பா பார்த்துக்கிறேன் என்று தைரியம் சொல்லி ஆக வேண்டிய காரியங்களை உறவினர்களை பார்க்கச் சொன்னார். என்னோடு இந்த வீட்டில் வாழ்ந்த தெய்வம் மறைந்து விட்டது என்று சொல்லி சொல்லி அழுதார் மல்லிகாவின் கணவர். அதை பார்த்த சங்கவி அப்பா அம்மாவின் மீது எவ்வளவு பாசம் வைத்திருக்கிறார் என்று அன்றுதான் தெரிந்து கொண்டாள். நேற்று வரை சந்தோஷமாகவும் கலகலப்பாகவும் இருந்த வீடு இன்று களை இழந்து காணப்பட்டது. மல்லிகா இறந்து ஒரு மாதமாகியும் அந்த வீட்டில் உள்ள யாராலும் அவளை மறக்க முடியவில்லை. மல்லிகா அந்த வீட்டில் புழங்கிய இடங்கள் மல்லிகாவை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்தது. அதனால் அவர்களின் சொந்த வீட்டை விட்டு மூவரும் வேறு இடத்திற்கு வாடகை வீட்டில் குடிபெயர்ந்தனர். நம் வாழ்க்கையில் நடக்கும் சில சங்கடமான நிகழ்வுகளை நம் மனம் ஏற்க மறுத்தாலும் இயற்கை அதற்கு இடம் கொடுப்பதில்லை. மனதை மாற்றிக்கொண்டு இயல்பை ஏற்றுக்கொண்டு வாழ்வதே சிறந்த வழி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.